Vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேயர்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுக்கு நன்றி. வேந்தர் நிறுவனத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். நிர்வாக இயக்குனர் SRM Ravi அண்ணன் அவர்களுக்கும் நன்றி. ஆவணி மாதம் கடகத்தில் இருந்த சூரியன் சிம்மத்திற்கு வருகிறார். அதுதான் ஆவணி. சிம்மத்தில் சூரியனுடைய சொந்த வீடு. சொந்த வீடு என்றால் தெரியும், பவர்ஃபுல்லாக இருப்பார்கள். சூரியனையும் சந்திரனை தவிர மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ரெண்டு வீடு. ராகு கேதுக்கு வீடு கிடையாது. அதில் சூரியனுக்கு சிம்மம், சந்திரனுக்கு கடகம். பகை வீட்டில் இருந்த சூரியன் சொந்த வீட்டுக்கு வரார். அதுதான் ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். பொதுவாக ஆவணி மாதத்தில் மேஷ ராசிக்காரர்கள் பள்ளி கொண்ட பெருமாள் விஷ்ணு சகஸ்ரநாமம் மிக நல்லது. நிறைய கோயில்கள் சொல்லலாம் ஒரே ராசி கூட, அதில் இதுவும் கும்பிடுங்க நல்லது. பயணங்கள், வெளியூர் சந்தோஷம், அனுகூலம். பிள்ளைகளுடன் மட்டும் சண்டை சச்சரவு கூடாது. உணவு செரிமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்? மேஷ ராசிக்காரங்க. வயிற்று சம்பந்தப்பட்ட உபத்திரம் தான் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பால் பொருட்களை அதிகமாக தவிர்த்து கொள்வது மேஷத்துக்கு நன்மை. மற்றபடி தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பெல்லாம் நல்ல அனுகூலம் கிடைக்கும். பண வரவு நிச்சயம் ஏற்படும். குடும்பத்திற்கு சம்பந்தப்பட்ட பயணங்கள்லாம் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான அமைப்பு, அனுகூலம். பெரும் ஏற்றமெல்லாம் காணப்பட்டாலும் இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள், இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் அதில் ரொம்ப சிறிது கவனமாக இருக்கிறது நல்லது. சாதாரண பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்தா ரிஷபம். ஜென்மத்திலே குரு இருக்கிறனால இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், பிள்ளைகள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் நிவர்த்தி, பிள்ளைகளுடைய கல்யாணம், பிள்ளைகளுடைய வேலை, பிள்ளைகள் படிப்பு, குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான அமைப்பு, புது வாரிசுகள் வரக்கூடிய அமைப்பு எல்லாம் ஏற்படும். அதெல்லாம் சந்தோஷம் தானே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னா மிதுனம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆவணி மாதம் நல்லது நிறைய நடக்கக்கூடிய ராசி யாருன்னா மிதுனம். பழைய கடனை செட்டில் பண்ணுறது, எதிரிகளுக்குள்ளான பிரச்சனை தீர்த்து வைப்பது, வழக்கில் வெற்றி ஏற்படுவது, வண்டி வாகனத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பது, பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது, மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, ஒரு டே கேர் சர்ஜரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றது, மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு பாத்திரமாகிறது, ப்ரமோஷன் கிடைப்பது, இன்க்ரிமெண்ட் கிடைப்பது, எல்லாமே கிடைக்கும் ஐயா. ஆச்சரியமாக இருக்கும். எதிர்பார்க்காத நிறைய விஷயம் கிடைக்கும். யாருக்கு? மிதுனத்திற்கு. வாகனத்தில் மட்டும் வித்தை இல்லாமல் இருந்தால் போதும், மற்றபடி எல்லா விஷயமும் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். உறவு முறையில் காணப்பட்ட அந்த சிக்கல் கூப்பிடும், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். யாருக்கு? மிதுனத்திற்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம். வார்த்தைகளில் மிக மிக கவனம். காது, மூக்கு, தொண்டை, சைனஸ், ஒத்த தலைவலியில் கவனம். கடகராசிக்காரர்கள் குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது, அந்த விஷயத்தில் கவனம். ரொம்ப கோபதாபப்பட்டதற்காக ஏதாவது இடத்துல போயிட்டு நம்மளை சொருகி விடுவார்கள், கவனமாக இருக்க வேண்டும். என்னடா வாழ்க்கை என்று போர் அடித்துவிடும். பொறுமையாக கையாளக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நன்மை. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் காணப்படுகிறது. பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள், படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய அமைப்பு காணப்படுகிறது. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். குடும்பத்தை விட்டு தொலை தூரத்துக்கு படிப்புக்கோ, உத்தியோகத்துக்கோ, தொழிலுக்கோ, வியாபாரத்துக்கோ பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் எடுத்துக்கொள்வது நன்மை. கடகராசிக்காரர்கள் சிவனை வழிபாடு செய்வது சகல விதத்தில் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தலைவலி, ஒத்த தலைவலி, நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, ப்ரெஷர் மிக கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். தூக்கமின்மை. நரசிம்மர் வழிபாடு, அனுமன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு என்று 3 தெய்வ வழிபாடுகளும் மிக மிக முக்கியம். 3 தெய்வ மந்திரங்களும் மிக மிக அற்புதம். சிம்மராசிக்காரர்களுக்கு மேலதிகாரிகள் விஷயத்தில் கவனம். சட்டத்துக்கு புறமானவர்கள் நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்துக் கொள்வது நன்மை. வண்டி வாகனங்கள், அக்கம் பக்கம், கோபதாபம் எல்லாம் வேண்டாம். பொறுமையாக கையாள்வது சகல விதத்தில் ஏற்றம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலை படிப்படியாக தீர்த்து கொள்வது நன்மை. வியாபாரத்தில், வெளி வட்டாரத்தில் எல்லா விஷயத்திலும் ஏற்றம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அடக்கி வாசிப்பது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:15லேருந்து 2 மணிக்குள்ளே சாப்பாடோ எலுமிச்சை பழ ஊறுகாவும் சேர்த்து விரயம் கொடுக்கறது நல்லது. தானம், அன்னதானம். பொருள் விரயம் காட்டுறதுனால விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் கவனம். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் என்பதனால் சிறிது கவனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், எல்லா மாற்றமும் அனுகூலம். இரத்தபந்த உறவுகளில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். பெற்றோர் பெரியோருக்கு யோகத்தையும் அனுகூலத்தை பெற்றுத்தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். மனதில் நிம்மதி ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய பிராப்தமெல்லாம் ஏற்படும். அமைதியாக இருந்தால் போதும். தெய்வ வழிபாடும் அனுமன் சாலிசாவும் நரசிம்மர் காயத்ரியும் கேட்க கேட்க மனதில் தெளிவு பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம், புது வரவுகளுக்கு உண்டான அனுகூலம், அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தமெல்லாம் ஏற்படும். துலா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மகான்கள் வழிபாடு, குரு வழிபாடு, சகல விதத்தில் ஏற்றம், ஜெயம் ஜெயம் ஜெயம். குங்குமப்பூ போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு தினமும் குடிப்பது பெரிய அளவுக்கு ஆவணியில் சந்தோஷம். ப்ரமோஷன் தடை நீங்கும், பணத்தட்டுப்பாடு தீங்கும், அசையமசைய பொருள் சேர்க்கை தீர்க்கும், வெளியிடத்தில் அனுகூலம் காணப்படும், தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும், புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். யாருக்கு? துளாராசிக்காரர்களுக்கு. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் எல்லாம் அனுகூலத்தை தரும். தேகாரோக்கியத்தில் எப்பயுமே முதுகு, காலு, பாதம் வலி தான், ஜாயிண்ட் பெயின்ஸ் தான், கால்சியம் பிரச்சனைகள்லாம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். அற்புதமான மாதம் ஆவணி. தொழில் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, படிப்பு சார்ந்த எந்த தடையாக இருந்தாலும் நீங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்தில் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழிலில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். முருகரை வழிபாடு செய்யக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜெயம் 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 அனுகூலம் காணப்பட்டாலும் குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. காதல் அமைப்பிலும் அப்படிதான். ஸோ குடும்ப விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்தால் விருச்சகம் மற்ற விஷயத்துலலாம் ஏற்றம் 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 கண்டிப்பாக ஏற்படும். எதிர்பார்க்காத நல்லது, எதிர்பார்க்காத சந்தோஷம், அனுகூலம் காணப்படக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள் தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். வீடு நலம் தொழிலெல்லாம் மாற்றிக்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பொறுமையாக கையாள வேண்டும். குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக செல்லக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நோய் உபத்திரங்களில் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சளி தொந்தரவுலாம் இல்லாமல் இருக்கணும். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றம். பெற்றோர் பெரியோருடன் குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உறவு முறையில் சந்தோஷம், உறவு முறையில் ஆனந்தம், பெரிய மனிதர்களை சந்திப்பது, பயணங்களை ஏற்படுத்திக் கொள்வது, மனதில் இனம் புரியாத இருந்த சிக்கல் தீர்வது, எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுவதெல்லாம் கண்கூடாக பார்க்கலாம். யாருக்கு? தனுசுக்கு. தெய்வ வழிபாடில் எப்பவுமே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனையும் புதனையும் கும்பிடக்கூடிய தனுசுக்கு சகல விதத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். அதீத கவனமாக ஆவணி மாதத்தில் இருக்க வேண்டும். வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தேகாரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடிவயிறு, முதுகு தண்டோடம், நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, பாதம், கழிவுகள் போகிற இடத்தில் சிறிய உபத்திரமும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது மிக மிக முக்கியம் என்பதை மகர ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலதிகாரிகள் விஷயத்தில் சிறிய கோபதாபங்கள் கூட பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு சங்கடத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்திவிடும். வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்துக் கொள்வது அதை விட முக்கியம் என்பதை மகர ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் மகரத்திற்கு. புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். உத்தியோகத்தில் அதீத கவனம், உத்தியோகத்தில் கோபமே வேண்டாம். வண்டி வாகனத்தில் பயணங்கள் சமயத்தில் ஆவணி மாதத்தில் தேவையில்லாத சிக்கலை வரவழைத்துக் கொள்ளாதீர்கள். யாரிடத்திலும் ஐயா சாமி போயிட்டு வாங்க வணக்கமான்னு சொல்லிட்டு போகிறது நல்லது. மகர ராசிக்காரர்கள் பெருமாள் தாயார் அனுமன் இருப்பு வழிபாடு நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கவனம். அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தில் தேவையில்லாத குழப்பங்களை வைத்துக் கொள்ளாமல் டக்கு டக்குன்ற முடிவுகளை எடுத்துக்கொள்வது நன்மை. குடும்ப விஷயத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றமும் அனுகூலம் காணப்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்களெல்லாம் படிப்படியாக தீர்வது ஆனந்தம், பேரானந்தம், பெரிய அளவுக்கு அனுகூலம். மனசஞ்சலங்கள் தீங்கக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கும்பராசிக்காரர்களுக்கு கிடைப்பது ஆச்சரியத்தின் உச்சத்தில் செல்லக்கூடிய அமைப்பு. தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல்களெல்லாம் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் ஏற்றம். கும்பராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் சிவன் பார்வதி வழிபாடு சகல விதத்தில் ஏற்றம். ஜோடியாக இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள் நன்மைகள் ஏற்படும். துணை துணைவியாருடைய தேகாரோக்கியம் மட்டும் பார்த்துக்கொள்ள வேண்டும். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் மருந்து மாத்திரைகளை தவற விடுவதனால் அது வளர்ந்துவிடும்.
அந்த விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஆவணியில் சத்ரு ஜெயம், ஆவணியில் எல்லா காரியமும் ஜெயம், டக்கு டக்கென்று முன்னேற்றம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், குடுக்கல் வாங்கலில் ஏற்றம், வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். புது தொழில் மாற்றங்களை சரி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும், அனுகூலங்கள் காணப்படும். தொடர்ச்சியாக இருந்த பிரச்சனைகளெல்லாம் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். துர்கையை வழிபாடு செய்ய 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 மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். மன அழுத்தம், வயிறு சம்பந்தப்பட்ட அசிடிட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கவனமாக இருப்பது மீனத்திற்கு முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த பலவிதமான சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு. சுறுசுறுப்புக்கு பங்கமில்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்கள் வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் பெரிய அளவுக்கு பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடம் பரிபூர்ண நிவர்த்தி. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள். ஆவணி மாதம் என்பது 17/8/2024 முதல் 16/9/2024 வரை உள்ள அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.